அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எல்லோருமே கேட்டுட்டே இருந்த ரொம்ப நாளா கிட்டத்தட்ட 6 மாசமா கேட்டுட்டே இருந்தேன் அந்த 1 கிராம் கோல்டு செயின் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு. எந்த செயின் பாக்குறீங்களா? இதோ செயின் தான். எல்லா உறவுகளும் ஆனா முறுக்கு கொடியில எனக்கு 3 பால்ஸ் வச்ச மாதிரி செயின் ரெடி பண்ணி கொடுக்கணும், அது 1 கிராம் கோல்டுல ரெடி பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இந்த செயின் தானே நான் தாலி செயினா யூஸ் பண்ணியிருந்தேன், இந்த செயினை நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அடமானத்துக்கு போயிருச்சுன்னா, ஆனா அதே மாதிரி செயின் 1 கிராம்ல வேணும்னு சொல்லி நிறைய உறவுகள் 6 மாசத்துக்கு முன்னாடியில இருந்து நம்ம கிட்ட கேட்டுட்டே இருந்தீங்க உறவுகளே, கேட்டுட்டே இருந்தீங்க. கேட்டதுனாலேயே ரெடி பண்ணியாச்சு உறவுகளே. ஆமாங்க, 1 கிராம் கோல்டுல, அதுவும் முறுக்கு செயின்ல சைட்ல 3 பிளைன் கோல்டு பால்ஸ் வச்ச மாதிரி அசல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய மில்லிகிராம் கலந்த 1 கிராம் கோல்டு செயின் நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா வந்துருச்சு உறவுகளே. இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா செயினுமே இருக்கும் உறவுகளே. இந்த செயினை நீங்க அழகு போல 6 மாசம், 1 வருஷம், 1.5 வருஷம் அழகு போல யூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த செயின் வேண்டாங்க, படிக்க போன செயினே வந்துருச்சுங்க, என் புருஷன் எனக்கு வந்து படிக்க போன செயினை எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்ட வாங்கின செயினை நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளை. இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குனீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதை நீங்க 4 துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்ல கட்டாயி கொடுத்தாலும் சரி, எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே வாங்கிக்குவோம். இந்த செயின் ரொம்ப டிமாண்டான பீஸ் உறவுகளே, டிமாண்டான பீஸ். தயவு செஞ்சு புக் பண்ணிக்கோங்க. 100 பீஸ் மட்டும் தான் இப்ப அவைலபிளா இருக்கு. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நாங்க வெளிநாடுகளுக்கு அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம் உறவுகளே. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துரும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. ஏகப்பட்ட 1 கிராம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கோம். வந்து பிடிச்சதெல்லாம் அள்ளிட்டு போங்க. வர முடியாத கஸ்டமரா இருந்தா இந்த நம்பர்லயே புக் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு அதுவும் 1 கிராம் கோல்டுல முறுக்கு கொடியில முகப்பு செயின் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.